ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அன்னோன் ஃபேக்ட்ஸ் அபவுட் AI. நீங்கள் ஒரு முறையாவது செஞ்சு பார்த்து சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? சிரி, அலெக்சா, கூகுள் அசிஸ்டன்ட் எல்லாமே ஏன் பெண்களோட குரலோடவே இருக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. ஆய்வுகள் சொல்கிறது என்னன்னு தெரியுமா? பெண்கள் குரல் மேலான பிச்சும் தெளிவான உச்சரிப்பும் உடையதாலேயே மனிதர்கள் அதிகம் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் பயனாளிகளுக்கும் ஏஐக்கும் நடக்கிற உரையாடல் ஈஸியாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். ரெண்டு, AI மட்டும் மீம் தான் க்ரியேட் பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அது மட்டும் இல்லை. எம்ஐடியில் ஒரு ஏஐ ரெண்டாயிரத்தி இருபதில் ஹெலிசின்னு ஒரு புதிய ஆன்டிபயோட்டிக் மருந்து கண்டுபிடிச்சிருக்கு. அது ட்ரக் ரெசிஸ்டன்ட் பாக்டீரியாவை கூட டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. என்ன தான் AI ஒரு பெரிய சாதனை இருந்தாலும் அதுக்கு அதுக்குன்னு ஒரு பொது அறிவு கிடையாது. உதாரணமாக யானையை ஃப்ரிட்ஜில் வைக்கலாமான்னு கேட்டால் சில ஏஐகள் ஆம்னு கூட பதில் சொல்லும். அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் ஒரு ஃபைன் ஆர்ட் போட்டியில் AI உருவாக்கிய ஒரு ஓவியம் முதலிடம் பிடிச்சிருக்கு. இதை அங்கே இருக்கிற ஜட்ஜுகளால் கூட கம் கண்டுபிடிக்க முடியல. சில நேரங்களில் ஏஐயை நாம் ஈஸியாக ஏமாற்றிடலாம். உதாரணத்துக்கு ஒரு பாண்டா பிக்சரை ப்ராசஸ் பண்ணி சில பிக்சல்களை மட்டும் மாற்றி அதுக்கிட்ட என்னன்னு கேட்டோம்னா அது பாண்டாவை குரங்குன்னு கூட சொல்லும். அது மட்டும் இல்லாமல் AI சில நேரங்களில் பொய்யை கூட உண்மையை போலவே சொல்லிடும். அதை ஆலசினேஷன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.